நடிகர் விக்ரமின் நடிப்பில் இயக்குனர் ப ரஞ்சித் இயக்கத்தில் உருவான தங்கலான் திரைப்படம் அதனுடைய பாடல்கள், டீசர், ட்ரெய்லர் உள்ளிட்டவைகள் மூலமாக மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது. அந்த பாடல்களும் சரி, அந்த டீசர், ட்ரெய்லர் உள்ளிட்டவைகளும் ரசிகர்களிடம் மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில்தான் அந்த திரைப்படம் சுதந்திர தினமான இன்று வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில அவரது ரசிகர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு எதிர்பார்ப்போடு காத்திருந்தார்கள். இன்று திரைப்படம் வெளியாகி இருக்கிறது. திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய பல்வேறு திரையரங்குகளில் இந்த திரைப்படம் இன்று வெளியாகி இருக்கக்கூடிய நிலையில திருநெல்வேலி சந்திப்பு ராம் முத்துராம் திரையரங்கில் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் காலை முதலே ஒன்று திரண்டு அங்கு மேள தாளம், ஆட்டம் பாட்டம் என பட்டாசு வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதே போன்று வண்ணமயமான கலர்களை வீசி அதையும் வெடிக்க செய்து அவர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதோடு ஊர்வலமாக பால்குடம் கொண்டு வந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த விளம்பர பதாகைகள், அந்த தங்கலான் திரைப்படத்தினுடைய விளம்பர பதாகைகளுக்கு பாலபிஷேகம் செய்தும் தங்களது உற்சாகமான கொண்டாட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டார்கள். தொடர்ந்து முதல் காட்சிகள் ஒன்பது மணி முதலே ஒளிபரப்பாகி வரக்கூடிய நிலையில அதை ரசிகர்கள் அதிக அளவில் கண்டுகளித்து வருகிறார்கள். குறிப்பாக முன்பதிவு செய்யப்பட்ட கூட்டத்தையும் தாண்டி ஏராளமான ரசிகர்கள் இந்த முதல் காட்சியை காண திரையரங்கிற்குள் சென்று இருக்கக்கூடிய நிகழ்வுகளை கூட பார்க்க முடிகிறது. ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அந்த முதல் காட்சியில் ஒரே ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் அதை கண்டு ரசித்து வரக்கூடிய நிலையில தொடர்ந்து இரண்டாவது காட்சியை காண்பதற்காகவும் ஏராளமான ரசிகர்கள் அந்த திரையரங்கின் முன்பு குழுமி இருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. தொடர்ச்சியாக இந்த தங்கலான் திரைப்படம் எதிர்பார்ப்பை தாண்டி இந்த ரசிகர்களால் மிகப்பெரிய அளவில் அது கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதற்கு நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் ஒரு உதாரணமாக இருக்கும்.